நவம்பர் 7ஆம் தேதி தினசரி தியானத்தில் நேர்மை என்ற தலைப்பின் கீழ் பெரிய சாமிஜி மனிதனுடைய வாழ்க்கை எவ்வாறு நேர்மையாக அமைய வேண்டும், அந்த நேர்மை இருந்தால் அவன் நிச்சயமாக இறைவனுடைய திருவடிகளை சேர முடியும் என்ற கருத்தினை கூறுகின்றார். அதற்கு சரியான பொருத்தமான எடுத்துக்காட்டாக நம்பாடுவான் என்ற வைணவ பக்தர் ஒருவனுடைய வாழ்க்கை சம்பவம் அமைந்திருக்கின்றது. அவர் திருக்குறுங்குடி என்ற திருத்தலத்தின் அருகிலே ஒரு சிறிய கிராமத்தில் வாழ்ந்தவர். ஏகாதசி விரதத்தை ஒவ்வொரு முறையும் மேற்கொண்டு நடந்தே திருக்குறுங்குடி சென்று துவாதசி அன்று பெருமாள் முன்னாலே பக்தி பூர்வமாக பாடல்களை பாடி இறுதியாக கைசிக பண் என்ற ராகத்திலே பாடல் பாடி நிறைவு செய்வார். அப்பொழுது அவருக்கு மனம் மிகவும் திருப்தியாக இருக்கும். அப்படி செய்து வருகின்ற காலத்திலே ஒரு நாள் அவர் இருந்த கிராமத்தில் இருந்து ஒரு கானக பகுதியை கடந்து திருக்குறுங்குடி செல்ல வேண்டும். காட்டுக்குள்ளே போகும் பொழுது ஒரு பிரம்ம ராட்சசன் பிடித்து கொள்கின்றான். எனக்கு பசியாக இருக்கின்றது, உன்னை உணவாக கடவுளை அனுப்பி வைத்திருக்கின்றார் என்று சொல்லுகின்றான். அப்போ நம்பாடுவான் மிகவும் மன்றாடி கேட்டுக்கொள்கின்றார். இந்த ஏகாதசி விரதத்தை அரைகுறையாக விட்டு என் உயிரை மாய்த்து கொள்ள எனக்கு சம்மதம் இல்லை. நான் போய்விட்டு துவாதசி அன்று என்னென்ன பாடல்களை எல்லாம் எம்பெருமான் முன் பாட வேண்டுமோ அவற்றை பாடி இறுதியாக கைசிக பண்ணை பாடி நிறைவு செய்து திரும்பி வரும்பொழுது உனக்கு நிச்சயமாக உணவாகுகிறேன். என்னுடைய வார்த்தையிலே உனக்கு நம்பிக்கை ஏற்பட வேண்டும் என்று சொல்லி உத்தரவு வாங்கி கொண்டு போகின்றார். அதே போல பெருமாள் முன் எல்லா பாடல்களையும் மனமுருகி பாடுகின்றார். திரும்பி காட்டுக்குள்ளே வருகின்றார். இப்பொழுது நான் விரதத்தை பூர்த்தி செய்து விட்டேன், என்னை நீ உணவாக ஏற்றுக்கொள் என்று சொல்லுகின்றார். அந்த பிரம்மராட்சசனுக்கு மிகவும் ஆச்சரியமாக போய்விடுகின்றது. இப்படியும் ஒரு மனிதன் இருப்பானா என்று அவன் தன்னுடைய முந்தைய நிலையை சொல்லுகின்றான். நான் ஒரு நல்ல அந்தணராக பிறந்தவன். வேள்வி செய்யும் பொழுது சரியாக முறையாக செய்யாத காரணத்தாலே இப்படி பிரம்ம ராட்சசனாக அலைகின்ற சாபத்தை பெற்றுவிட்டேன். இந்த சாபம் நீங்கி நான் நல்ல நிலை அடைவதற்கு நீங்கள் செய்த அந்த ஏகாதசி விரதத்தின் புண்ணியத்தை தர வேண்டும் என்று கேட்கின்றான். நம்பாடுவானுக்கு அதுக்கு சம்மதமில்லை. இறக்கும் பொழுது நல்ல விரதத்தை பூர்த்தி செய்து நான் இறந்தேன் என்ற மன நிம்மதியோடு இறக்க வேண்டும், என்னால் முடியாது என்று சொல்லுகின்றார். அந்த பிரம்ம ராட்சசன் மன்றாடி கெஞ்சி கூத்தாடி கேட்கின்றான், ஏதாவது ஒரு பாடல் பாடிய அந்த புண்ணியத்தையாவது எனக்கு கொடுக்க வேண்டும் என்று கேட்கின்றான். அதற்கும் அவர் சம்மதிக்கவில்லை. கடைசியாக அந்த கைசிக பண் என்ற பண்ணில் அமைந்த ராகத்திலே பாடிய பாடலின் பலனை மட்டும் கொடுங்கள் என்று கேட்கின்றார். அரை மனதோடு நம்பாடுவான் சம்மதித்து அந்த கைசிக பண் பாடிய புண்ணியம் பிரம்மராட்சசனுக்கு போகட்டும், அவனுடைய அந்த கீழான இந்த பிறவி மறைந்து அவன் அந்தணனாக மீண்டும் வர வேண்டும், நல்ல வழியிலே இருந்து முக்தி அடைய வேண்டும் என்று பெருமாளிடம் வேண்டிக் கொள்கின்றார். அதன்படியே அவனும் நல்ல முறையிலே வாழ்ந்து வைகுண்ட பிராப்தி அடைகின்றான். நம்பாடுவான் எப்பொழுதும் நம்மையே பாடக்கூடியவன் என்று பெருமாளால் சிறப்பு பெயராக நம் பாடுவான் என்று பெயர் சூட்டப்பட்ட பெருமை உடையவர். அவரும் இறைவனுடைய அந்த கைங்கரியத்திற்காக திருவைகுண்டமே செல்லுகின்றார். நேர்மை என்பது வாழ்க்கையிலே ஒருவன் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும், கஷ்டங்கள் வந்தாலும், சிக்கல்கள் வந்தாலும் சொன்ன சொல் பிறழாமல் இருக்க வேண்டும் என்ற ஒரு முக்கியமான நிலையினை வற்புறுத்தி காட்டுகின்றது இந்த நம்பாடுவானுடைய வாழ்க்கை சம்பவம். நன்றி, வணக்கம்.